என்ன படம் பார்த்தீங்க?
பறந்து போனா
படம் எப்படி படம் இருக்கு?
நல்லா இல்லைண்ணா.
நல்லா இல்லையா?
ஆமாம்.
என்ன பண்றது, படம் பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா ஜாலியாக நல்லா இருக்கு, காமெடியாக இருக்குன்னு வராங்க.
இல்லைண்ணா, நீங்கள் மேபி உங்கள் ஏஜ் கேட்டகரி பீப்புளுக்கு அது வந்து பிடிச்சிருக்கலாம்ண்ணா. ஏன்னா ஒரு 50 இல்லை 30+ பீப்புளுக்கு அப்போ தான் அந்த குழந்தை வந்திருக்கும் அப்படின் போது அதை அட்டகாசம் பண்ணுறது அது இதுன்னும் போது அதுக்கு வேணால் ரிலேட் ஆவாங்க. பட் என் ஏஜ்னா எனக்கு 20, 22 சம்திங் தான் ஆகுது. எனக்கு அந்த மாதிரி குழந்தை வந்தால் கூட எனக்கு பிடிக்காதுன்ற மாதிரி கேட்டகரியில் தான் இருக்கும். ஸோ அது எனக்கு செட் ஆகல.
எல்லாரும் சின்ன பையன் நல்லா நடிச்சிருக்கான்,
அப்படி சுத்தமாக இல்லைண்ணா எனக்கு அது அப்படி எதுவுமே தெரியல.
உங்களுக்கு கனெக்ட் ஆகலையா?
எனக்கு எதுவுமே இதுவே ஆகலை.
இல்லை என்ன குறை சொன்னீங்கன்னா அடுத்து மாற்றிப்பாங்கல்ல.
இல்லை, ராம் பொறுத்த வரைக்குமே ரியலிஸ்டிக்கோட மூவி தாண்ணா. அவர் ரியலிஸ்டிக்காகவே காட்டலண்ணா இந்த படத்தில். ரொம்ப இல்லாத விஷயத்த இருக்கிற மாதிரி காட்டின மாதிரி தானே இருக்குது. அதுதான்
இல்லாத விஷயத்தை அப்படி என்ன இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க.
நான் எக்ஸாக்டாக சொன்னேன். இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை இந்த அளவுக்கு அட்டகாசம் பண்ணுன்னா நீங்கள் அதுக்கு வந்து இதெல்லாம் இதுவே பண்ண இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது, அடிக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு தொடாமலே இருக்கிறதெல்லாம் பண்ண மாட்டீங்க. பட் இந்த படத்தில் அப்படி தான் காமிச்சிருக்காங்க. அதை வந்து நான் என்ன தப்பு பண்ணாலுமே நான் அடிக்க மாட்டேன், எதுவும் திருத்த கூட மாட்டேன், அவன் வழியில் போயிடுவேன்ற மாதிரி காட்டி வச்சிருக்காங்க. ஸோ நான்
இப்போ குழந்தைங்களை வந்து அடிச்சு திருத்தணுன்றீங்களா?
சில டைம் வந்து இது பண்ணலாம்ண்ணா, அதுக்குன்னு எல்லா டைமும் அடிக்கணுன்ற மாதிரி சொல்லவும் முடியாதுல்ல. பட் வந்து அவன் நம்ம சொல்கிறத நம்ம கண்டிக்கிற விஷயத்த அவன் ஏற்றுக்கல அப்படின்னும் போது ஏதாவது ஒரு இதில் நானுமே அதுக்குன்னு ஃபிசிக்கல் வயலன்ஸ் வரைக்கும் போகணுன்ற மாதிரி ஒரு கண்டிஷனிங் வைஸாச்சும் உருப்படியாக இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறேன். அடிக்கிற கண்டிஷனிங்கில் சொல்ல, வேற மாதிரி கண்டிஷனிங்லாச்சும் உருப்படியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன்.
அப்போ எதுவுமே உருப்படி இல்லைன்றீங்களா?
இந்த படத்தில் உருப்படி இல்லைண்ணா எக்ஸாக்டாக.
திரைக்கதை எப்படி இருக்கு?
கதையே இல்லைண்ணா, எதுவுமே இல்லைண்ணா, எது சுத்தமாக இல்லைண்ணா.
கதையே இல்லை. சாங்கு,
1% கூட ஒர்க் அவுட்டே ஆகலண்ணா எனக்கு.
சிவாவோட acting,
Siva acting maybe Siva acting மட்டும்தான் எக்ஸாக்டாக சொல்லணும்.
ஆ ஆ ஆ
சிவாக்கு ஆக்டிங்கே வராது இத்தனைக்கும். ஏற்கனவே எடுத்தாச்சுன்னா அங்கே கேர்ள் ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணுறாங்கன்னா என்ன சொல்லிட்டு இருந்தேன் மறந்துட்டேன்.
சிவாவோட ஆக்டிங்கும் பிடிக்கல, அந்த பையனோட
சிவா ஆக்டிங் மட்டும்தான் ஓரளவு பார்க்கறதுக்கு ஸ்க்ரீன், அதாவது உட்காரதுக்கு காரணம் ஒரு சிவா ஆக்டிங் மட்டும்தான், வேற எந்த காரணமே கிடையாது. ராம் மூவின்னு சொல்லிட்டு தான் வந்தது எக்ஸாக்டாக. பட் ராமுக்கு பதிலாக சிவாவை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ராமோட கதைக்கு பதிலாக சிவாவோட ஆக்டிங் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் எக்ஸாக்டாக.
இல்லை. படம் பார்த்து நிறைய பேர் சொல்கிறாங்க, சிவாவையும் நாங்கள் பார்க்க முடியல, அந்த குழந்தையும் பார்க்க முடியல, ராம் சார் தான் பார்க்குறோம் அப்படின்னு, டைரக்டர் தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, சுத்தமாக கிடையாது. இப்போ எப்படின்னா எக்ஸாக்டாக அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, கற்றது தமிழில் வந்து ஒரு அக்ரஷனான ராம் வந்திருப்பார்.
ஆ ஆ
அப்போ இப்போ மாறி வராருன்னும் போது அவர் கேரக்டர் டெவலப் ஆகிட்டு இப்போ ஒரு அக்ரெசிவான பர்சன் இப்போ ஒரு சாஃப்டாக ஆனால் எந்த மாதிரி ஒரு கதை கொடுப்பாரோ அந்த மாதிரி கதை தான். வேற எதுவும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ராம் படமாவே சுத்தமாக தெரியல.
ராம் படமா இது உங்களுக்கு
வேற ஏதோ புது டேரக்டர் வந்து கமர்ஷியல் படம் எப்படி எடுத்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது எக்ஸாக்டாக சொல்லணும்னா.
அப்படிதான் இருக்கா? ஏன்னா இன்னைக்கு வர்ற 90% எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, படம் நல்லா பக்காவாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, காமெடி இருக்குது, என்ஜாய்மெண்ட்டாக பார்த்துட்டு வந்தோம், கொடுத்த காசு வீண் போகலை, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க.
எனக்கு அதுதான் மேபி வயசான பீப்புளுக்கு செட் ஆகும். ஒரு 35, 40 பீப்புளுக்கு செட் ஆகும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை, எனக்கு 20, 22 தான் ஆகுது.
22 ஆனால் கல்யாணம் பண்ண உடனே குழந்தை தப்பு பண்ணால் உடனே டப்பு டப்புன்னு அடிச்சிருவீங்களா?
அதெல்லாம் இல்லை, இல்லையே.
இல்லை
நான் தான் சொல்றேனே, கண்டிஷனிங் தான் கரெக்டாக பண்ணணும். அடிக்கிறது தான் கண்டிஷனிங் கிடையாது.
இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, குழந்தை தப்பு பண்ணால் அடிக்கணும் அப்படின்றீங்க. அடிக்கிறது இல்லை, அன்பாக கண்டிக்கணும், அதுதான் சொல்லியிருக்காங்க.
அன்பா அங்க அன்பா கண்டிச்சு அவன் கேட்டுட்டானா? அந்த படம் பார்த்துருக்கீங்க தானே? அன்பா கண்டிச்சு நீங்க அவங்க திருந்திட்டானா?
பார்த்துட்டேன்,
இன்னும்
அடிச்சு
இல்ல இல்ல, அதுதான் நானும் சொல்றேன்.
இல்ல பிரதர், அடிச்சா மட்டும் குழந்தை திருந்துருமா?
இல்ல இல்ல,
இல்ல அதுதான் நானும்
2
கல்யாணம் ஆகல
சொல்றேன்.
வாட்டி அடி வாங்கினோம்னா மூணாவது வாட்டி நமக்கு என்னன்னா அடிச்சிருவாங்க,
அவருக்கு.
அடிக்கிறது மட்டும்தான் கண்டிஷனிங் கிடையாதுன்னு நான்
அவ்வளவுதான்.
இல்ல தலைவா, உனக்கு கல்யாணம் இன்னும் ஆகல.
திருப்பி சொல்றேன்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ பாரு உன் குழந்தை எப்படி இருக்குன்ட்டு.
சரி, ஆ அவர் சைடு காட்டுங்க.
ஒரு ரசனையோட இல்ல அவர் அதுக்கு வருவேன்.
இல்ல இல்ல, அவர் சைடு காட்டுங்க.
ஒரு ரசனையோட இன்னைக்கு நம்ம நம்ம இந்த படம்
அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. உங்களுக்கு ஏஜ் கேட்டகரி என்ன ஆகுது ரெண்டு பேத்துக்கும்?
யாருக்கு?
உங்க ரெண்டு பேத்துக்கும்.
எனக்கு 29 வயசு ஆகுது.
நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இப்போ கல்யாணம் பண்ணி 2 குழந்தை இருக்குது.
பையன் எத்தனை வயசு இருக்கும்?
3 வயசு ஒரு பொண்ணு, 2 வயசு ஒரு பையன்.
மேபி 8. அவங்க காட்டும் போதே வந்து 8 வயசு பையன் அப்படின்ற மாதிரி தான் காட்டுறாங்க.
அப்படி இல்லை தலைவா, நீ என்ன சொல்ற உனக்கு புரிய மாட்டேங்குது. உனக்கு என்ன
இல்ல இல்ல, எனக்கு புரியாதுன்னு ஒண்ணு கிடையாது.
இப்போ 8 வயசு பையனை காட்டுறாங்க பிரதர்.
ஏன்னா எக்ஸாக்டா நான் சைக்காலஜி படிக்கிறேன், நான் எம்எஸ்சி சைக்காலஜி படிக்கிறேன். எனக்கு புரியாம இருக்க வாய்ப்பே இல்லை.
என்ன புரிஞ்சிச்சு உனக்கு இப்போ?
நான் சொல்றேனே, அடிச்சுதான் கண்டிஷன் பண்ணணும்னு கிடையாது. நான் தான் சொல்றேன்ல, இப்ப உங்க வீட்டுல மேபி 3 வயசு 4 வயசு பையனை வந்து பார்த்தீங்கன்னா என் பையன்றனால அடிக்காம இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் உங்க ஏரியாலே ஒரு வயசு அந்த ஏஜ் இருக்க ஒரு பையன் பயங்கரமா அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தா நீங்க அவங்க அப்பாவையோ அம்மாவையோ கூப்பிட்டு இது நான் தான் தெருவுல இருந்து தானே சொல்றேன்.
சரி, அந்த பையன் அடுத்த வீட்டுல போய் பண்ணலையே பிரதர், நம்ம பார்த்தோம்ல, பண்ணிடுவானாலும் வீட்டை பூட்டி போட்டிருந்தாங்க.
நான் தெருவுல இருந்து தானே சொல்றேன்.
அவங்க வீட்டுக்குள்ள தானே பண்றான்.
நான் தெருவுல இருந்து தானே சொல்றேன்.
தெருவுல எங்க பண்ணா அட்டகாசம்? எந்த தெருவுல யாரு டிஸ்டர்ப் பண்ணா வண்டி?
ஊர் ஃபுல்லா தெருவுல, ஊர் ஃபுல்லா என்ன தெருவு கிடையாதா?
இல்ல பிரதர், தெருவுக்குள்ள எங்க போய் யாரு அட்டகாசம் பண்ணா, இல்ல யாரு குறுக்க போய் விழுந்தான்?
ஊர் ஃபுல்லா தெருவு கிடையாது. நான் வந்து எக்ஸாம்பிள் தான் சொன்னேன், எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். அவர்கிட்ட சொல்லும் போது எக்ஸாம்பிள் தான் சொன்னது. அவன் ஊர் ஃபுல்லா தான் அட்டகாசம் பண்ணி தெரியுறான்.
இல்ல எக்ஸாம்பிள் இருந்தாலும் இப்ப நம்ம பசங்களை வந்து வேலைக்கு போறோம்னு வெளி வீட்டுல விட்டு போயிடுவோம். அப்படி போகும்போது பக்கத்து வீட்டுல டிஸ்டர்ப் பண்றான், பக்கத்து வீட்டுல தொல்லை பண்றான், இல்ல வேற பசங்களை அடிக்கிறான் அப்படின்னா நம்ம வந்து பையனை தப்பா சொல்லலாம். நம்ம புள்ள நம்ம கிட்ட செல்லமா கொஞ்சிறது, சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கணும்.
அவன் செல்லமா கொஞ்சறானா?
ஆமா இல்லைங்க, குழந்தைகள்னா அப்படிதான் இருப்பாங்க.
எந்த இடத்துல செல்லமா கொஞ்சிட்டான்? ஒரு சீன் சொல்லுங்க.
நீங்களும் அப்படிதான் இருந்திருப்பீங்க, நானும் அப்படிதான் இருப்பேன்.
எந்த இடத்துல செல்லமா கொஞ்சிட்டான் அதை சொல்லுங்க.
இல்ல நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க, நானும் அப்படிதான் இருந்திருப்பேன்.
செல்லமா எந்த இடத்துல கொஞ்சிட்டான்? உங்க ஏஜ் கேட்டகரி என்ன?
சரிங்க, இன்னைக்கு அதான் என் ஏஜ் 50.
உங்க ஏஜ் கேட்டகரி என்ன? அதனாலதான் சொல்றீங்க அப்படி.
இல்ல பிரதர், இல்ல எந்த அவன் பேசுற மெச்சூர்டு நம்ம வயசுல நம்ம பேசியிருப்போமா?
மேபி இவர் வந்து 20, இவர் சைடு மைக்கை காட்டுங்க, இவர் அப்படி சொல்லுவாரான்னு கேளுங்க. இவர் வந்து 20 தானே, நீங்க ஒரு 20+ தானே இருப்பீங்க.
இல்ல பேசுற இல்ல பிரதர்,
நீங்க அந்த மாதிரி பையனை கண்டிப்பா இது பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஏஜ் கேட்டகரி தான் டிஃப்ரெண்ட் ஆக போகுது, ஒன்றும் இல்லை.
இல்ல பிரதர், நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அந்த மாதிரி குழந்தைகளை நம்ம அடிச்சா மட்டும் சரியாயிடுமான்னு தான் கேட்கிறேன். நீங்க
50 ஏஜ்ல நீங்க
வாய்ப்பே இல்லை,
அடிக்கலைன்றதுதான் உங்களுடைய ஃபீல்.
என்ன
அடிச்சா சரியாகிறதுக்கு வாய்ப்பே
இன்னைக்கு
அதே தான் நானும் சொல்றேன், அடிச்சா சரியாக போறது கிடையாது. கண்டிஷனிங் தான் டிஃப்ரெண்ட் பண்ணணும்னு சொல்றேன் நான். கண்டிஷனிங் மீனிங் தெரியுங்களா உங்களுக்கு? கண்டிஷனிங்னா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
அப்போ வந்து குழந்தைங்க ஆசைப்பட்ட இடத்துக்கு கூப்பிட்டு போகக்கூடாது, அவங்க செல்லம் கொடுக்கக்கூடாது, தப்பு பண்ணா உடனே உருட்டு கட்டி எடுத்து டப்பு டப்பு நான் போட்டுறணும் அப்படின்றது உங்களுடைய ஆசை.
ஆ, உருட்டுக்கட்டை அந்த படத்துல யூஸ் பண்ணிருக்காங்களா?
யூஸ் பண்ணல.
ஆ, நீங்க யூஸ் பண்ணுவேன்னு சொல்றீங்களா?
நீங்க பக்கத்து வீட்டுக்கே போகலையே பிரதர். அவன் பக்கத்து வீட்டுக்கு போனா பக்கத்து டிஸ்டர்ப் பண்ணான்னு சொல்றீங்களே பிரதர், அதானே ஏத்துக்க முடியல.
நீங்க யூஸ் பண்ணுவேன்னு சொல்றீங்களா? உருட்டுக்கட்டை நீங்க யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்றீங்களா?
நான் கண்டிப்பா யூஸ் பண்ணுவேன், நான் கண்டிப்பா யூஸ் பண்ணுவேன், நான் கண்டிப்பா யூஸ் பண்ணுவேன்.
யூஸ் பண்ணுவீங்களா? அப்ப பாருங்க, நீங்க இவரு கூட தான் சண்டை போடணும், என் கூட சண்டை போடுறதுனால வேஸ்ட் கிடையாது.
ஆனா குழந்தைங்களுக்கு கிடையாது.
இல்லை. சண்டை போடுறதுலாம் இல்லை.
இல்ல இல்ல, நீங்க தானே சொல்றீங்க இப்ப பிசிக்கல் இதை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இவரே சொல்றாரு பாருங்க, உருட்டு கடையில அவரே அடிப்பாருன்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது என்ன 20 இயர்ஸ், நீங்க 50 இயர்ஸ் இருக்க பர்சனே எப்படி சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன், படத்தில் குறைகள் இருக்கலாம், அது நமக்கு ஏத்துக்க முடியாத ஒரு சில குறைகள் இருக்கலாம்.
ஆ,
படம் ஃபுல்லா குறைகள் அப்படின்னா நம்மளால ஏத்துக்க முடியாதுல்ல, அதுதான் நம்ம சொல்ல வரோம்.
படத்துல என்ன என்கேஜ்மெண்ட்டா? நீங்களும் படம் பார்த்தீங்களா ப்ரோ?
இப்பதான் போறேன்.
ஆ, நீங்க போய் பார்த்துட்டு வாங்களேன். மேபி பார்த்துட்டு வந்து அவர் சொன்னார்.
4 வாட்டி பாத்துறேன்.
4 டைம் பார்த்துட்டீங்களா?
எங்க மாமா தான் அங்க.
ஓ,
Thank you, thank you bro.
அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
வாங்க.
நானும் வரல, நீ வர.